உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு பங்குனி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசமனையில் குரு பகவானும், கன்னிமனையில் ராகு பகவானும், ரிஷபமனையில் சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலும், கும்பமனையில் 3 கிரகங்கள் இணைவு, அதாவது சனி, செவ்வாய், சுக்கிரன். அதே போல மீனமனையில் ராகு, சூரியன், புதன் இந்த 3 கிரகங்கள் இணைவு பெற்று இந்த மாதத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சி எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 26ஆம் தேதி என்று புதன் பகவான் மேசமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல இந்த புதன் பகவான் வக்ரமாக, அதாவது இந்த பங்குனி மாதம் 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி என்று மீண்டும் அந்த புதன் பகவான் வக்ரமாக மீனமனைக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறது. அதே போல சுக்கிர பகவான் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகி அங்கே உச்ச பலத்துடன் அமர்ந்திருந்து தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார்கள். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலையும், எது நடந்தால் எது நடக்கும், எது நடக்காது அப்படிங்கிற விதத்தையும், எந்த தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ கூட யார் இருக்காருன்னா உங்களுடைய ராசிநாதன் கூட இருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழிலை சார்ந்த விதத்திலும் தொழிலை அபிவிருத்தி செய்வதில் தான் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த 10ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இணைந்து 11ஆம் இடமான அந்த லாபஸ்தானத்தில் 3 கிரகம் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள், திட்டங்கள் எல்லாமே தொழில், வியாபாரம், அந்த அதில் இருக்கிறவங்க எப்படி லாபத்தை அனுபவிக்குது, எதை செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும், என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளானை கையாளணும், ஸோ இந்த மாதிரியான திங்கிங் ப்ராசஸ் தான் அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு முதலில் வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசிநாதன் 10ல இருக்கார். அப்புறம் இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது பங்குனி 18ஆம் தேதி மார்ச் 31ஆம் தேதி உங்க ராசிநாதன் உச்ச பலத்துடன் வலிமையாக உட்கார போறார். அப்போ நீங்கள் நினைத்த காரியங்கள் நடைபெறக்கூடிய தன்மை, அதாவது ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க ஒரு நல்ல ஒரு வேலை மாறணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு மாற்றத்துக்கான ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுவரையில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கல, மேலதிகாரியினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கலன்னா இப்போ அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அந்த 10ஆம் இடம் என்பது கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம், புகழை கொடுக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு தென்படுகிறது. அல்லது ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்கள், சொந்த தொழில் பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் அதை விரிவுபடுத்துவதற்கான தன்மை, அந்த விரிவுபடுத்துவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகக்கூடிய தன்மை இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது ஊழியர்கள் கிடைப்பார்கள், திறமை வாய்ந்த ஊழியர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக அனுகூலம் மேம்பாடு தரக்கூடிய அமைப்பு. ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே வேலை இருந்தவங்க சொந்த தொழில் போகலாம் என்கின்ற எண்ணங்கள், உந்துதல் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் தான். அப்போ 10, 11ஆம் இடம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா அந்த 11ஆம் இடத்தில் அந்த 3 கிரகங்கள் இருந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அல்லவா? அப்போ ஒரு நல்ல நிகழ்வு உங்களுக்கு நடக்க போகிறது. 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ ஒரு சிலர் அரசாங்கத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிகுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. மேலும் அந்த 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தையே பார்க்கிறார். ஸோ இதுவும் உங்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. ராகு 11ஆம் இடத்தில் இருப்பது கூடுதல் பலம். அப்போ ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா? அப்போ பிரம்மாண்டமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள். சுக்கிரனால உங்களுக்கு ஆதாயங்கள், பெண்களால் ஆதாயங்கள், பெண்கள் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த தன்மைகள் சார்ந்த தொழிலில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய அமைப்பு. ஜவுளி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், கலை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்த, பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அப்போ தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய நெடு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த குடும்பஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு அமர்ந்திருக்கார். சரி, அப்போ லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அதற்கப்புறம் வந்து எங்கே வர்றாரு? விரயஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ சுப விரயங்கள் செய்யக்கூடிய தன்மை, அப்போ வரவும் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது பங்குனி மாதம் 27ஆம் தேதி என்று மீண்டும் அந்த தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மீனமனைக்கு வந்து உங்க ராசிநாதனோட இணைகின்ற காரணத்தால தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் நல்லவைகளாக நடக்கக்கூடிய தன்மைகள், உங்களுடைய முயற்சி பலிதமாகக்கூடிய தன்மை. ஏன்னா மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உச்ச பலத்துடன் வலிமையா இருக்கு. அப்ப எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகம், அந்த ஆற்றல், தைரியம், மனோ சிந்தனை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். சுகஸ்தானத்தை வலுப்பெருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் அந்த 5ஆம் பார்வையாக 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்கிறதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். மேலும் சுக்கிரன் வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தனது 7ஆம் பார்வையாக அந்த 4ஆம் இடத்தை பார்ப்பதும் வீடு வாங்கணும் என்கின்ற கனவை நனவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதே சமயத்தில் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், புதிய வாகனங்கள், இதுவரைக்கும் ஒரு 2 வீலர் இருந்த இப்போ ஒரு 4 வீலர் கன்வெர்ட் ஆகும்னா கன்வெர்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள், அல்லது பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. விவசாயத்தில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கும் கூட இந்த மாதம் கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தைகளால உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் கூட அங்க அந்த சூரியன் புதனுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் அந்த 3 கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்றக்கூடிய யோகம் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம், இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையும் புகழும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விதத்தில் தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையிருக்கிறது. குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடுதல் வளர்ச்சிக்காக, தொழிலினுடைய அபிவிருத்திக்காக கடன் கிடைக்கும். ஆனால் அதே கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சுப கிரகம் அந்த 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால 6ஆம் இடத்தை வளர்க்கும் என்கின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா கடன் அதிகமாகிவிடும். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் போகக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், உடல் நல தொந்தரவு சார்ந்த விஷயங்கள், அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள். ஸோ அந்த விஷயத்தில் ஏன்னா குரு பார்க்குறாரு அல்லவா, குரு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால குரு அப்படிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்டது, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடந்தேறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்காரே, நமக்கு குரு பலன் இல்லையே அப்படின்னு ஒரு சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் அந்த களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 31ஆம் தேதி என்று 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் போய் உச்ச பலத்தோட வலிமையை அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தும். அப்போ நெடு நாட்களாக ஒரு காதலில் இருக்கிறீங்க அப்படிங்கிற காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளின் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதே சமயத்தில் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகி திருமணம் முறிவு பெற்று இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவன் என்று சொன்ன அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் அல்லவா. அப்ப ரிஷபராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வேலையில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், திடீர் தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள், திடீர் ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், திடீரென்று வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த 8, 12ஆம் இடங்கள் வலிமை பெற்று சுபத்துவம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு செல்லணும் அல்லது வெளிநாட்டு சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய அமைப்பு. விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டவங்களுக்கு விசா கிடைக்கும். அல்லது வெளிநாட்டிலேயே நான் இருக்கிற அங்கேயே ஒரு பிஆர் கிடைச்சு அங்கேயே செட்டில் ஆகணுங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணம் நிறைவேற்றக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டில் ஏதோ ஒரு வேலை போயிட்டு இருக்குது, எனக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாத இறுதியில் அங்கேயே ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். ஒரு சிலர் இங்கே இருந்தாலும் தன்னுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டிலிருந்து அதர் டிஸ்ட்ரிக்ட் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது மத்திய பணி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், இதுவரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்தவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் செல்லக்கூடிய வாய்ப்புகள், அல்லது நீங்க வந்து ஒரு தகவல் தொடர்பு துறையில ஒரு சாஃப்ட்வேர் ஜாப்ல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நிலைக்கு, அதாவது ஒரு வெளிநாட்டில் வேலை செய்வதற்கு அல்லது அடுத்த ஸ்டேட்ல போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான், அந்த சனி பகவான் நல்ல நிலையில் அமர்ந்து உங்க ராசியோட கூட இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டம், இந்த பங்குனி மாதத்துல நிச்சயமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று அம்மனை சென்று தரிசித்து வருவதும் அல்லது அதாவது உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடுவது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு எடுத்துக்கொண்டால் குழந்தைகளினுடைய நலன்கள் எல்லாம் திருப்திகரமாக இருக்குங்கிறது தான் உங்களுக்கு நிதர்சனமான உண்மை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த பங்குனி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு பாருங்க. பலன் சரியாக வரல, அதாவது கரெக்டாக அந்த பலன் நமக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ 8ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ 12ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் 6 8 அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கும்போது இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு ஒத்து வராது. சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம், எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சம் இவைகளை அறிந்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ நம்முடைய ஜாதகப்படி என்ன படிப்பு படித்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும், அல்லது படித்தவுடன் எப்போ நமக்கு வேலை கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், நமக்கு திருமணம் எப்போ நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் அல்லது நம்முடைய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.